வணக்கம் சார்.
வணக்கம்.
அசோபதிக்கு savitri devi பிறப்பதற்கு ஏன் பதினெட்டு வருடம் ஆனது அப்படின்றத பற்றி சொல்லுங்க சார்.
இது ஒரு நியாயமான கேள்வி தான். அஸ்வபதிக்கு ஒரு குழந்தை வேணும்னு கேட்டிருந்தா இந்தா புடி அப்படின்னு க்ஷணத்திலே ஒரு வரத்தை கொடுத்துருப்பாங்க. அஸ்வபதி என்ன கேட்டார்னா, தன்னுடைய தவத்தில் இந்த பூமி அறியாமையினால் பல துன்பங்கள், வறுமை, நோய், கடன் தொல்லை, மனித கஷ்டங்கள், விபத்துக்கள், மரண ஓலங்கள், இந்த நிலையை மாறணும், இது மனித குலத்தில் இது தொடரக்கூடாது அப்படின்னு அவர் தவம் இருக்கிறார். அப்படி தவம் இருக்கும்போது ஒரு சாதாரணமாக ஒரு குழந்தை பிறந்துட்டா அந்த குழந்தைய வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? அவர் கேட்டது இந்த புவியில் ஒரு மாற்றம் ஏற்படுத்தணுங்கிறார். அப்படி கேட்கறதுனால அந்த பராசக்தி இந்த அசுவதியோட தவம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. அவர் நினைக்கிற மாதிரி இந்த பூமியில் ஒரு மாற்றம் வேணும்னா அதுக்கேற்ற ஒரு பர்சனாலிட்டியோட பிறந்தா தானே இந்த பூமியை மாற்ற முடியும். அதனால் பதினெட்டு வருஷம் ஆயிடுச்சு அவர் கேட்குற மாதிரி ஒரு குழந்தை பிறக்கணும்னா. அந்த தவத்தில் அஸ்வபதிக்கு வந்து அரவிந்தர் சொல்கிற ஒரு பேர் என்னென்னா லார்ட் ஆஃப் ஹார்ஸ் அப்படிங்கிறார். அதாவது கிங் ஆஃப் ஹார்ஸ், குதிரைகளுக்கெல்லாம் அரசன்னு சொல்கிறார். ஒரு சக்தி மிகுந்த அரசன். இந்த புவியில் தேசத்தையே ஒரு வலிமை மிக்க ஒரு ஒரு அரசாட்சி செய்கிற ஒரு மன்னனுக்கு அந்த மாதுரு தேசத்துக்கு எல்லா வளங்களையும் உண்டாக்குன அந்த அஸ்வபதிக்கு எல்லாம் நிறைஞ்சுதான்னு கேட்டீங்கன்னா இல்லை. என்ன பாக்கி இருக்கு? குழந்தை மட்டும்தான் பாக்கி. அதாவது மாற்ற லைஃப், மனித நிலையில் ஒரு ஒரு பாக்கி இருக்குது. இந்த லோகத்தில் எல்லாருக்குமே ஒரு ஒரு தேவை பெண்டிங்கில் இருக்கும். மனித குலத்தில் எல்லா தேவையும் பூர்த்தியாக இருக்குமானா இருக்காது. அப்படி தான் அஸ்வபதிக்கும் ஒரு குழந்தை இல்லாத ஒரு நிலைமை. ஆனால் அஸ்வபதி பூமியில் பிறக்கும் பொழுது இறைவன் அவருக்கு ஒரு சக்தியை கொடுத்திருந்தார். அதுக்கு பேர் இறைநிறை அக்னின்னு பேர். அதாவது இம்மார்டல் ஃபயர். அது இறைவனால் கொடுக்கப்பட்டது. நம்ம எல்லாருக்குமே என்ன கொடுத்துருக்கிறார் கடவுள்? Immortal fire. ஆனால் அதை மறந்துட்டார். இந்த உலகத்துக்கு வர்ற எல்லாருக்கும் கடவுள் கொடுத்தது என்னன்னா இம்மார்டல் ஃபயர். ஆனால் நாம் என்ன பண்ணிடுவோம்? அதை முதல்ல மறந்துடுவோம். அரவிந்தர் எப்படி புரிய வைக்கிறார் பாருங்க. அப்போ அதை மறந்துட்டவருக்கு அவர் கேட்குற அளவுக்கு சாவித்திரி பிறந்துருமா? நீங்கள் கேட்டீங்க சாவித்திரி ஏன் பதினெட்டு வருஷம் ஆச்சுன்னு. ஆனால் அவருக்குள்ள ஆண்டவன் கொடுத்த அந்த இம்மார்டல் ஃபயரை ஏன் மறந்தார்? மறக்காமல் இருந்தால் பிறந்திருக்கும்ல. நாமளும் தான் நிறைய வரம் கேட்குறோம், ஏன் நடக்க மாட்டேங்குது? அந்த இம்மார்டல் ஃபயரை கடவுள் கொடுத்துறப்புறத நம்ம மறந்துடுறதுனால தானே கிடைக்கல. பதினெட்டு ஆண்டுகள் இந்த யூனிவர்சல் டிவைன் மதரோட அவர் தவம் மேற்கொண்டு பல நிலையில் அவர் உயர்ந்து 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 யோகத்தில் அவர் முன்னேறி போகிறார். இந்த உலகம் கண்டிராத அத்தனை சக்திகளையும் தன்னுடைய தவநிலையினால் பெற்றுக்கொண்டு ஆன்ம ஒளி வீசக்கூடிய அந்த நிலைக்கு வர்றப்ப தான் ஒரு அமானுஷ்யமான ஒரு வரம் கிடைக்கிது. அதைத்தான் முந்நூற்றி இருபத்தஞ்சாம் பக்கத்தில் பகவான் ஸ்ரீ அரவிந்தர் சொல்லுகிறார். Calm moments of interminable delight அப்படிங்கிறார். The bliss of a myriad myriads who are one அப்படிங்கிறார். அப்படின்னா அமைதியாக மௌனமாக நடந்து வர்றார், நிசப்தமாக மனம் கொண்ட நிலையில வருகிறார், ஆன்ம ஒளி வீச வருகிறார், அழிக்க முடியாத மாற்றவே முடியாத ஆனந்தம் கொண்டு நிசப்தமாக வர்றார் அப்படின்னு அரவிந்தர் குறிப்பிடுகிறார். நிசப்த மனம் ஆனந்தம் கொண்டு வருவதோடு எண்ண முடியாத தெளிவான சொல்ல முடியாத அனைத்தும் ஒன்றாகி நிற்கின்ற ஒரு ஆனந்த நிலையோடு வருகிறார். முன்னூத்தி நாற்பத்தி எட்டுல இன்னும் விரிவா சொல்றார். The Lord of life resound his mighty drums அப்படிங்கிறார். The scant field of the ambiguous globe அப்படின்னு சொல்றார். அதாவது அரசராக ஒரு இருந்த நிலையிலும் இந்த உலகம் தருகின்ற எல்லா துன்பங்களுக்கும்ல, எல்லா வகையான துன்ப இன்பங்கள்லாம் இருக்கும்ல, அவர் கேட்குற வரங்களையும் ஆசைகளையும் எல்லாம் அவருடைய ஆன்ம ஒளியினால திருவுருமாற்றம் அடையுது. அவருக்கு சாவித்திரி பிறக்கிறதுக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்னா இவ்வளவு நடக்குது. சாதாரண பொண்ணு பிறக்கிறதா இருந்தால் இது நடக்க தேவையில்லை. இந்த திருவுருமாற்றத்தோட பிரபஞ்ச அன்னை இடத்துல போய் சரணடைகிறார். அவர் சரணடைஞ்ச பிறகுதான் மாளவிகா கர்ப்பம் தரிக்கிறாள்னு சொல்றார். மனைவிக்கு பதினெட்டு வருஷம் பொறுத்து கர்ப்பம் தரிக்கிறதுக்கு முன்னாடி என்ன நடந்தது? குதிரைக்கெல்லாம் அரசனாக இருந்தாலும் ராஜாதி ராஜனாக இருந்தாலும் இந்த உலகத்திலே ஒரு அரச அனுபவங்கள் வல்லமை பெற்றிருந்தாலும் அவன் என்ன பண்ணினான்? தன்னுடைய யோகத்திலே மேலும் மேலும் கடந்து அந்த யூனிவர்சல் டிவைன் மதரை சரணடைகிறார். இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட நிலையில தான் அந்த யூனிவர்சல் டிவைன் மதர் வந்து அவங்க மனைவி மாளவிகாவுக்கு கர்ப்பம் தரிக்கப்படுது. அங்கதான் சாவித்திரி உதயமாகிறாள்ங்கிறார். சாவித்திரியோட பிறப்பு இருக்க இம்மார்டல் ஃபயர், மரணமில்லாத ஒரு ஒளியில ஆரம்பிக்குது. இந்த பிரபஞ்சத்திலே ஒரு இம்மார்டல் ஃபயர் அதோட இணைந்து யமனையே ஒளியாக்கக்கூடிய ஒரு வரத்தை பெறக்கூடிய ஒரு பிரம்மாண்ட சக்தியோடு அவள் பிறக்கிறார். பதினெட்டு வருஷம் ஆனாலும் ஏன் இவ்வளோ கால தாமதம்னு கேட்டீங்கல்ல, இப்போ புரியுதா ஏன் இவ்வளோ தாமதமாச்சுன்னு? இம்மார்டல் ஃபயரோட வந்து இந்த புவியில இங்கே இருக்கிற இம்மாற்றலையே மறந்து போகிற நம்மளுக்கெல்லாம் நமக்குள்ள இருக்கிற அந்த இம்மார்டல் ஃபயரை புரிய வச்சு அணையாத என்றும் இருக்கக்கூடிய அந்த ஒளியை வெளிக்கொண்டு வந்து அந்த ஒளியோடு இணைந்து நம்ம பிரகாசப்படுத்தி ஞான ஒளியேற்றித்தானே இந்த வாழ்வை பலப்படுத்த முடியும், மரணத்தை வெல்ல வைக்க முடியும். அப்போ அஸ்வபதி வேண்டுகிற வரம் அந்த சாவித்திரி நமக்கு எப்படிப்பட்டவளா இருந்தால் இந்த புவியை வெல்ல முடியும்னு அவர் இத்தனை வருஷம் தவறுக்க வேண்டியிருக்கு. வந்த சாவித்திரி எப்படிப்பட்டவளா இருந்தால் இந்த புவியில் இருக்கிற மரணத்தை வெல்ல முடியும்னு தெரிஞ்சுதான் அஸ்வபதிக்கு இவ்வளவு தாமதமானாலும் அந்த சாவித்திரியை நாம பெற்று இன்று கண்டிகையிலே காணுகிறோமே, அது யாருன்னு நினைக்கிறீங்க? அஸ்வபதி வரம் வாங்கிய நம்மையெல்லாம் துன்பமில்லாத வாழ்வுக்கு, மரணமில்லா பெருவாழ்வுக்கான அந்த சர்வேஸ்வரியை நமக்கு அரவிந்தர் கொடுத்திருக்கிறார். யாரால கொடுத்தார்? அரவிந்தர் பதினெட்டு வருஷம் தவமிருந்து பெற்ற அந்த சாவித்திரியை கொடுத்திருக்கிறார். எந்த யமனை வெல்ல? இந்த புவியிலே இருக்கிற பல யமனை வெல்ல. பின்னால் பார்க்கலாம்.
இந்த புவியின் திருவுருமாற்றத்துக்காகவே ஒரு குழந்தை எனக்கு வேணும்னு வரம் வாங்கி, அது சாவித்திரிமா எப்படி பிறந்தாங்க? புத்தி கூர்மை உடையவளா, ஒரு பலம் பொருந்தியவளா, ஒரு தைரியசாலியா, ஒரு ஞானம் உடையவளா பிறந்து அப்பா பொண்ணு ரெண்டு பேருமே இந்த புவியினுடைய திருவுருவ மாற்றத்துக்காகவே அவதரிச்சிருக்கிறாங்க சார். அப்படி ஒரு தெய்வம் நம்ம புவிக்கு வந்ததுக்கு அப்புறம் இனிமேல் அவங்கள நம்ம ஃபாலோ பண்றதுதான் நம்மளுடைய வேலையா இருக்கணும் சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா எல்லாரும் கோயிலுக்கு போறோம் இல்லைங்க சார். கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா சாமிக்கு முன்னாடி ஒரு பெரிய கண்ணாடி நிறைய கோவில்ல பார்த்தோன்னா இருக்குதுங்க சார். அந்த கண்ணாடி ஏன் வச்சுருக்கிறாங்க, அதுக்குரிய அர்த்தம் என்னவா இருக்கும் சார்?
நம்முடைய எல்லா கோயில்லையுமே கர்ப்ப கிரகத்தில் சுவாமிக்கு முன்னாடி ஒரு பெரிய கண்ணாடி வச்சுருப்பாங்க. அந்த கண்ணாடியில் அந்த சுவாமி தெரியும். சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் வெளியே வரும்போது அந்த சுவாமி பிரம்மாண்டமாக கண்ணாடியில் தெரியும். நீங்கள் அதை பார்ப்பீங்க. அவர் அப்படியே சேவிச்சுட்டு நீங்கள் வெளியே வருவீங்க. ஆனால் காலப்போக்கில் நாளாக நாளாக நீங்கள் தூய்மை ஆக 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 அந்த கண்ணாடியில் நாம் தெரிய மாட்டோம். நீங்கள் எந்த தெய்வத்தை பார்த்தீங்களோ அந்த தெய்வம் மட்டும்தான் தெரியும், நீங்கள் தெரிய மாட்டீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் தெரியாமல் போகிற அளவுக்கு நீங்கள் பரிசுத்தமாகணும். அப்போ நீங்கள் எங்கே போனீங்க? நீங்கள் பார்க்குற அந்த சுவாமியில் நீங்கள் கரைஞ்சி போயிட்டீங்க அப்படிங்கிற நிலை வருதாங்கிறத தான் அந்த கண்ணாடியை பார்க்குற நமக்கு புரியணும். ஆனால் இறைவனை பார்க்க நாம் இறைவன் தெரிகிறாரே, இறைவனை கண்ணாடியில் பார்க்குறோமே, அதில் நாமளும் பார்க்குறோமே, அந்த கண்ணாடியில் நாமளும் தெரிகிறோமே நாம் தெரியாமல் அவரோட கரைஞ்சி அவர் மட்டும் தெரிகிற நிலைமை எப்போ வரும் அப்படிங்கிற விழிப்பு நமக்கு இன்னும் இல்லை. வள்ளலார் வடலூரிலே கண்ணாடியை பார்த்தார். கண்ணாடியிலே அவர்தானே தெரியணும். முருகன் தெரிந்தார், அவர் மறைந்தார். மீண்டும் கண்ணாடியை பார்த்தார், சிவபெருமான் தெரிந்தார். அவர் எங்கே போனார்? சிவனிலே கரைந்தார். தன்னை சிவனோடு கரைந்ததால் கண்ணாடியில் அவர் காணாமல் போனார். அவர் காணாமல் போவது தான் அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணையானார். அவர் கண்ணாடியில் எப்படி அவர் உருவம் தெரியாமல் போனதோ அதுபோல் நாம் தரிசிக்கும் கோயில்களிலே நாம் மறைந்து நம் மூலவர் மட்டுமே தெரிகிற அளவுக்கு நாம் கரைந்து போகிற காலம் வர வேண்டும் என்பதற்குத்தான் கண்ணாடியை வைத்தார்கள். இப்போவாவது கோயிலுக்கு போகும்போது நம்ம கண்ணாடியில் நாம் கரைஞ்சு போகிற அளவுக்கு நம்ம பக்தியை தூய்மையாக்க நம்ம முனையலாமா? ஆனால் நாம் கண்ணாடியை பார்த்தா ரெண்டாக தெரியுது. ஒன்று செல்ஃபோனை பார்த்து பார்த்து கண்ணு கெட்டதுனால அப்படி தெரியுது. இன்னொன்று நான் சொல்ல தேவையில்லை, டாஸ்மாக்கு உள்ளே போய் போய் எதை பார்த்தாலும் ரெண்டு ரெண்டாக தெரியுது. ஆனால் கண்ணில் அந்த கண்ணன் மட்டும் தெரிகிற காலம் வரணும்னு தான் அந்த கற்காலத்திலிருந்து இன்னும் அது தொடர்ந்து இருக்கப்படுது. கண்ணாடியில் காணும் காட்சியிலே நம்மை கரைத்து அவனை மட்டும் பார்க்கிற அந்த தூய்மை பக்திக்கு நம்மை தயார்படுத்தணுங்கிறது தான் அதில் உள்ள தாத்பரியம்.
நம்ம முன்னோர்கள் ஏற்படுத்திய இந்த சம்பிரதாயத்தை நாங்க எல்லாருமே மறந்துட்டு எல்லாருமே கோவிலுக்கு போனா கண்ணாடியை பார்த்து நாங்கெல்லாம் விபூதி வச்சுக்கிறோம், பொட்டு வச்சுக்கிறோம் சார். என்ன ஒரு அறியாமையில வாழ்ந்துட்டு இருக்கிறோம் பாத்தீங்களா? எங்க சார் எங்களுக்கெல்லாம் இன்னும் ஞானம் எங்க கிடைக்கும்? நாங்க என்னமோ நினைச்சிருக்கிறோம், பொட்டுலாம் எங்களுக்கு கரெக்டா வச்சுக்கிறதுக்காக வச்சுருக்கிறாங்களோ என்னமோன்னு சொல்லிட்டு. இப்பதான் புரியுது, நாங்க இறைவன் சக்திக்குள்ளார கரைஞ்சு போவதற்காக கண்ணாடியை பார்க்கும்போது அது நாங்க தெரியாத மாதிரி. ஆனா இனிமேல் கண்டிப்பா எங்களுக்கு விழிப்பு வந்துச்சு. இதெல்லாம் மறைஞ்சு போன ஒரு விஷயம் சார். இதெல்லாம் தொடர்ந்து நம்ம நினைவுல நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தே வந்திருக்கணும். ஆனா இவ்வளவு நாள் இதெல்லாம் மறைஞ்சு போச்சு. ஆனா இன்னைக்கு நீங்க எடுத்து இதை ஞாபகப்படுத்தி விட்டுனுக்கிறீங்க. உண்மையிலே இந்த அரிய த வாய்ப்பை நாங்க இனிமேல் பயன்படுத்திக்குவோம் சார். இனிமேல் கண்ணாடி பார்த்தா நாங்க பார்க்குற அந்த மூலவர் அவருக்குள்ளார நாங்க கரைஞ்ச மாதிரி தான் நாங்க பார்க்கணுன்றதை முடிவு எடுத்துட்டோம் சார். ரொம்ப அருமையான ஒரு விஷயத்த சொல்லி புரிய வச்சிங்க. ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வார பேரமூர் பத்தி சொல்லுங்க சார்.
திருவொற்றியூர் வடிவுடை அம்மனுக்கும் நம்ம வள்ளலாருக்கும் இடையே ஏற்பட்ட பேராமுறை பற்றி தான் பார்க்க போகிறோம். வேத காலத்து கோயில் தான் வடிவுடையம்மன் கோயில். திருக்கடையூர் அபிராமி அம்மை இருக்காங்க இல்லையா, அவங்களோட அழகும் திருவொற்றியூர் வடிவுடை அம்மனுடைய அழகும் இப்போது நம்ம கண்டிகையில் அமர்ந்திருக்கிற சாவித்ரி தேவியோட அழகும் கூடவே மதுரை மீனாட்சி அம்மனுடைய அழகும் நாம் சொல்லியா தெரியணும். சிலையாக இருந்தாலும் அவங்கள பூச்சூடி அலங்கரித்து விட்டால் அந்த சிலையும் பேசும் அழகை பார்க்காதவர்கள் தான் உண்டோ? அப்படி உள்ளத்தை கவர்ந்த அந்த வடிவுடை அம்மன் வள்ளலார் சென்னையிலே இருந்த பொழுது மண்ணடியிலிருந்து தினந்தோறும் திருவொற்றியூருக்கு போய் அம்பாளை சேவிச்சிட்டு வீட்டுக்கு வர்ற வழக்கம். ஒரு நாள் அவளுடைய அழகில் மயங்கி அப்படியே மெய் மறந்து போய் காலதாமதமாக அவங்க வீட்டுக்கு வரார். அந்த தாமதமாக அவர் வீடு திரும்புகிற ஒரு நாள் வீட்டில் இருந்த அண்ணனும் அண்ணியும் தூங்கிவிட இவர் லேட்டாக வந்தவர் வெளியில் திண்ணையிலே படுத்து தூங்கிடுறார். லேட்டாக வந்தவருக்கு சாப்பாடு யார் கொடுக்குறது? அண்ணனும் அண்ணியும் தூங்கியாச்சு, இவரும் வாசப்பில் தூங்கிட்டார். இவர் தூங்கிட்டா வடிவுடையம்மா விட்டுருவாளா? வடிவுடையம்மன் வள்ளலாரை எழுப்பி பால் சோறை ஊட்டி பசியை ஆற்றி பத்திரமா படுக்க வச்சுட்டு போயிட்டாங்க. வந்த வடிவுடையம்மன் எந்த ரூபத்தில் வந்தாங்க தெரியுமா? வள்ளலாரோட அண்ணி ரூபத்தில் வந்தாங்க. அதனால் அவருக்கு அண்ணி தான் சாப்பாடு கொடுத்தாங்கன்னு சாப்பிட்டு படுத்துட்டார். ஒரு ஒரு மணி நேரம் கழித்து அண்ணி கதவை திறந்து என்னாச்சோ ஏதாச்சோன்னு ஒரு व्यசனம் வரும்ல, கதவை திறந்து பார்க்குறாங்க, வள்ளலார் படுத்துன்னு இருக்கார். திண்ணையிலிருந்த வள்ளலாரை எழுப்பி, இவ்வளவு நேரம் நீங்கள் சாப்பிடாமல் இருக்கிறீங்களேன்னு பால் சோறு கொண்டு வராங்க. இல்லை அண்ணி, நீங்கள் தானே நைட்டு ஊட்டினீங்க, மறந்து போச்சா உங்களுக்குன்னு வள்ளலார் கேட்க, அண்ணியார் திகைச்சு போக, இப்போ தானப்பா எந்திரிச்சு வரேன், நீ லேட்டாக வந்தேன்னு நானும் தூங்கிட்டேன் மறந்து, இப்போ பசியோடு இருப்பேன்னு எழுந்து வந்தால் நான் வந்து ஊட்டினேன்னு சொல்கிறேன் அப்படின்னு அண்ணி கேட்க, வள்ளலாருக்கு விஷயம் புரிஞ்சு போச்சு. வந்தது வடிவுடையம்மனாகத்தான் இருக்க முடியும்னு அவருக்கு புரிஞ்சு போச்சு. பசியாறுவதற்கு பால் சோறு ஊட்டி உடல் பசியும் உள்ளத்து பசியும் ஞான பசியும் போக்கி ஆன்ம பேரொளியாய் வந்த ஞானாம்பிகையே ஞான சம்பந்தனுக்கு ஞானப்பால் ஊட்டியது போல அடியேனுக்கும் பால் சோறு ஊட்டி அமுது படைத்திட்டாயே என்று கண்ணீர் மல்க அந்த வடிவுடையை வணங்கிய பொழுது வள்ளலுக்கு ஏற்பட்ட அந்த ஞானம் பிற்காலத்திலே வள்ளலார் வாக்கெல்லாம் ஞான வாக்காக அமைந்துவிட்டது. வான் ஒளியும் ஆன்ம ஒளியும் கலந்து ஞான ஒளி வீசும் அருள் பெரும் ஜோதியாக தனிப்பெரும் கருணையாக இன்றும் வள்ளலார் உலகம் அறியப்படுகிறார் என்றால் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றாரே, அப்படிப்பட்ட ஆன்மாவுக்கு வடிவுடையம்மன் சோறு ஊட்டியது போல அந்த வடிவுடையம்மன் வள்ளலார் மீது காட்டிய பேரன்பு போல நம் சாவித்ரி நமக்கும் ஒரு பால் சோறு ஊட்டி அருள்ஞானம் தந்து இப்புவியில் எவருக்கும் வாடும் நிலை வரவேண்டாம் என்று அந்த தாய் அமுது படைத்து நம்மீது பேரன்பு கொள்ள வந்துட்ட பேராமூர் பேரன்பை நாமும் பெற வேண்டும் என்பதுதானே வள்ளலார் வடிவுடை அம்மனுடைய பேராமூர் பேரன்பு சொல்கிறது. பேராமூர் பேரன்பு வள்ளலாரோடு நிற்கக்கூடாது, நம் கண்டிகையில் இருக்கிற சாவித்திரியோடும் நாம் தொடர வேண்டும் என்பதற்குத்தான் இது போன்ற பேராமூரை சொல்லி கொண்டு வருகிறோம்.
இந்த வாரம் பேரமூர் வந்து உண்மையாவே கேட்கறதுக்கு ரொம்ப ஆனந்தமா இருந்ததுங்க சார். அதாவது வடிவுடையம்மன் மீனாட்சி அம்மன் போல நம்ம சாவித்திரி தேவியினுடைய அழகை பார்க்கறதுக்கு கண்கோடி வேணும்னு சொல்லிட்டுன்னு சொல்லலாம். வள்ளலாருடைய பாக்கியம் வடிவுடையம்மன் கையால பால் சோறு உண்ணாங்க. நமக்கு நம்ம savitri devi கையால அந்த ஞானம் என்ற அந்த ஞான பாலை கொடுக்க அந்த தாய் வந்திருக்கும் போது அதை ஏன் நாம மிஸ் பண்ணணும்? இதே பேராமூர் ஏன் நமக்குள்ளார நம்ம வளர்த்திக்க கூடாது அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை எங்களுக்கு கொடுத்தீங்க சார். உண்மையிலே இது எல்லாம் வருங்காலத்துல கண்டிப்பா எல்லாருக்குமே கிட்டும் இந்த பாக்கியம். இந்த பேரம்பூர் ரொம்ப வித்தியாசமான பேரம்பூர், ரொம்ப நல்லா இருந்ததுங்க சார். நன்றிங்க சார். சார், அடுத்ததா இப்போ வந்து நிறைய பேர் வந்து சாவித்திரி கோவில் பார்க்கறதுக்கோ அந்த அம்மாவை தரிசிக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டே தான் இருக்கிறாங்க. ரெண்டாவது ஃபோன் கால் நிறைய தான் வருது. அவங்க கிட்ட வர கேள்வி என்னன்னா, இன்னைக்கும் நீங்க இதுக்கு பதில் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறீங்க, ஆனா இருந்தாலும் திரும்ப திரும்ப இதே கேள்வி தான் கேட்குறாங்க. சாவித்திரியினுடைய மகிமை என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இன்னமும் வந்துட்டே தான் இருக்கு. அவங்களுடைய மகிமையை இன்னும் நீங்க கொஞ்சம் சொல்லுங்க சார்.
கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது ஒரு பழமொழியே இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஊருக்கு பத்து கோயில் இருக்குது. இதோட குலதெய்வம் கோயிலும் இருக்குது. அதையெல்லாம் மறந்தும் சில பல காரணமாக ரொம்ப தூரம் வந்துட்டால் கூட திரும்ப போய் பார்க்குறவங்களும் உண்டு. பிரபலமான கோயில்களும் இருக்குது. உங்களுக்கு தெரியும், இந்தியாவில் ஒரு ஒரு நூறு கோயில் எடுத்திங்கன்னா ரொம்ப பிரபலமான கோயில்கள். அப்புறம் புராதன கோயில்கள்னு இருக்குது. புராதன கோயில்கள்னால் வேதகாலம் தொட்டு பாடல் பெற்ற புண்ணிய கஷேத்திரங்கள்னு சொல்லுவாங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒன்று பிரம்மாண்டமாக இருக்கும், இல்லைன்னா இடிஞ்ச நிலையில் இருக்கும், இல்லை அது ஒரு பல நூற்றாண்டுகளுக்கு மேலான ஒரு கோயிலாக இருக்கும். இப்போ நம்ம சாவித்திரி கோயிலுக்குன்னு ஒரு விசேஷம் இருக்குது. என்னன்னா, எப்போ போனாலும் அந்த கோயிலில் நீங்கள் சுவாமி தரிசிக்கிற பழக்கம் உண்டு. உள்ளூர்லேயோ இல்லை குலதெய்வத்து கோயில்லையோ இல்லை பிரபல கோயில்லையோ இல்லை பாடல் பெற்ற பிரம்மாண்ட சரித்திர கோயில்கள்லையோ, savitri devi கோயிலில் மட்டும்தான் நீங்கள் தரிசிக்கிறீங்க, நீங்கள் பார்க்குறீங்கிறது பெருமை இல்லை. அவங்க உங்களை பார்க்கணும். அவங்க உங்களை பார்க்கணும்னா நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்து அவங்க உங்களை கண்ணால் பார்க்குற வரைக்கும், எதுக்காக உங்கள் ஆன்மாவை பார்க்குற வரைக்கும் மற்ற இடத்துலலாம் நீங்கள் ஜஸ்ட் அது ஒரு ஃப்ளையிங் விசிட் மாதிரி போயிட்டு உடந்துடலாம். ஆனால் இங்கே தான் உங்கள் ஆன்மாவை பார்க்குற வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருந்தாகணும். அந்த நாள் எப்போ வரும்? வரும். அப்போ அதுக்கு நீங்கள் தகுதியாகணும். நிறைய கோயிலுக்கு போனாலும் நீங்கள் தகுதியாகணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு ரவுண்டு, இங்கே ரவுண்டு முக்கியம் இல்லை. நீங்கள் தகுதியாக்கப்படும் வரை அவகிட்ட நீங்கள் பொறுமையாக இருக்கணும். அவள் உங்களுடைய ஆன்மாவை பார்க்குற வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். உங்கள் ஆன்மாவை அவ பார்க்கணும்னா அதுக்கு சில உபதேசம் பெறணும். உங்களுடைய மனம் மாறணும். நீங்கள் சில தூய்மையை அடையணும். உங்ககிட்ட இருக்கிற சில கசடுகள்லாம் நீங்கள் தூக்கி வெளியே போடணும். வீட்டில் இருக்கிற அசுத்தங்கள், துரதிருஷ்டத்துக்குரிய அந்த சூழலெல்லாம் நீங்கள் விளக்கணும். துஷ்ட புத்திகளை விளக்கணும். சாவித்திரியின் கடைக்கண் பார்வை உங்கள் ஆன்மா மீது படுகிற வரை உங்களை தயார்படுத்திக்கணுங்கிறது இந்த கோயிலுடைய நோக்கம். தயார்படுத்திவிடும், தயார்படுத்தப்படும். இதுதான் சாவித்திரி கோயிலுடைய மகிமை. இந்த உலகத்தை மூன்று விதமாக பிரிக்கலாம். விழிப்படையாத நிலையில் இருக்கிறவங்க, விழிப்படைவதற்காக சில பல கஷ்டங்களில் சிக்கி இருப்பவங்க, சில பல கஷ்டங்களிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டு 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 விழிப்படைந்த நிலைக்கு வருபவர்கள். மொத்தம் மூன்று ஸ்டேஜ் தான். கொஞ்சம் கொஞ்சமாக விழிப்படைந்து விட்ட பிறகு அவங்களுக்கு என்ன நிலைமைன்னா, ஒரு கவலை இருக்காது, தூக்கம் இல்லையேங்கிற ஒரு நிலைமை இருக்காது, மரணத்தை பற்றிய பயம் இருக்காது, பண கஷ்டம் இருக்காது, எந்த தேவையும் இருக்காது, எப்போதும் ஒரு ஆனந்தம் இருக்கும். அதுதான் விழிப்படைந்து விட்ட நிலை. இதை அடைவதற்குத்தான் இன்று ஒரு பெரிய ஒரு வேக்கன்சி இருக்குது. விழிப்பே அடையாத நிலை, விழிப்படைவதற்காக சில முயற்சி நடந்துகிட்டு இருக்கிற நிலை, விழிப்படைந்து விட்ட நிலை. விழிப்படைய வேண்டியதற்குத்தான் இந்த கோயில். சாவித்ரி கோயில் வருபவர்கள் விழிப்படைந்தே ஆக வேண்டும் என்கிற விதியை மையமாக வைத்து அவர்களை விழிப்படைய வைத்து அவர்களை பீடித்திருக்கிற அந்த துஷ்ட, அந்த கர்ம, அந்த வினையினுடைய அந்த ஆழமான அவர்களை சூழ்ந்திருக்கிற அந்த அஞ்ஞான இருளை விரட்டிவிட்டு அவர்கள் ஞானத்துக்கு வரவழைக்கக்கூடிய இருளிலிருந்து விடுவித்து ஒளியிலே பிரகாசிக்க வைப்பதற்கான ஒரு ஞான உபதேச கல்வியை தரக்கூடிய உலகமறியாத ஒரு புதுமையான கோயிலாக பகவான் அரவிந்தர் கண்ட சாவித்திரியை ஞானத்தோடு பயணித்த அந்த அனுபவ குழந்தையை நாமும் கண்ணால் பார்த்து அவளோடு பயணித்து இருளில்லாத ஒளி உலகை நாமும் வலம் வரத்தான் கண்டிகையிலே வீற்றிருக்கிறார். சக்தி இருக்கிறதா, மகிமை இருக்கிறதா, எப்படிப்பட்டவள் என்ற கேள்வியெல்லாம் வேண்டியதில்லை. அவளை தரிசியுங்கள், அதற்கு பிறகு உங்கள் இருளெல்லாம் அவள் எடுத்துக்கொண்டு உங்கள் ஒளியாக்கி விடுவாள். அந்த நாள் எல்லா நாளும் அற்புத நாளாக அமைஞ்சுவிடும்.
சாவித்திரிம்மா கோயில் மாதிரியே ஊர்ல எவ்வளவோ கோயில்கள் இருந்தாலும், ஆனா சாவித்திரி கோவிலுக்கு வந்தா அவங்களுக்கு எந்த விதமான நன்மையெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும், அவங்களுடைய குடும்பம் எப்படி வாழும் அப்படின்றத விரிவா சொல்லிட்டீங்க சார். இதுக்கு மேலும் இந்த கேள்வி வராது, தெரிஞ்சுக்குவாங்க. ஓகே, ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வாரம் சிந்தனைகள் பத்தி சொல்லுங்க சார்.
இந்த வார சிந்தனையில் நீண்ட காலம் ஒரு பிரச்சனையை உருவாக்கிக்கிட்டே இருப்போம். பல வருஷங்கள், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ரொம்ப காலமாக உருவாக்கின்னு இருப்போம். ஒரு சமயத்தில் ரொம்ப நிலகுலிஞ்சு போன பிறகு இதுக்கு மேலே உடம்புல ஸ்ட்ரென்த் இல்லை, இனிமேல் எங்கேயாவது போய் இதை தீர்க்கறதுக்கு ஏதாவது வழி தேடி ஆகணும்னு கிளம்புவாங்க. அப்போ சொல்லுவாங்க, நான் ரொம்ப தூரம், என்னால் வர முடியாது, ஒரு ஓவர் ஃபோனில் ஏதாவது பண்ண முடியும். ஒரே ஒரு செகண்டில் பிரச்சனையை உருவாக்கிட்டே இருந்தது பல வருஷங்கள். ஆனால் தீர்க்கிறதுக்கு ஒரு வினாடி முடியுமோ? முடியாது. மலையாக குவிச்சிட்டிங்க, அப்போ அதை வெட்டி நம்ம எரியணும் இல்லையா? ஒரு ஜேசிபி வச்சு நம்ம வெட்டி வெட்டி எடுக்கணும் இல்லை, அது கொஞ்சம் டைம் தரணும்ல, அதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆகும். வாங்க மலையை வெட்டி எடுக்கலாம், நம்மக்கிட்ட ஜேசிபி இருக்குது. குப்பையை எங்கே போடணும்னு தெரிஞ்சுக்கிட்டால் போதும், வேறு ஒன்றும் தெரிஞ்சுக்க வேணாம். குப்பையை எங்கே போட வேண்டும்? இது என்னங்க புதுசாக இருக்குது? குப்பையை குப்பை தொட்டியில் தானே போடணும், இது கூட எங்களுக்கு தெரியாமல் எப்படி இருக்கும்? ஆமாம், நீங்கள் பார்க்குற காட்சியெல்லாம் எங்கே போடுறீங்க? நீங்கள் பார்க்குற வேண்டாத குப்பையெல்லாம் எங்கே போடுறீங்க? இந்த கபாலத்துக்குள்ளே போடுறீங்கல்ல. இந்த குப்பையை எங்கே போடணும்னு தெரிஞ்சுக்கிறது தான் இந்த வாழ்க்கையோட ரகசியமே இருக்குது. குப்பையை எங்கே போடணும்? குப்பை தொட்டில் தான் போடணும், இங்கே போடக்கூடாது. இதை தெரிஞ்சுக்கத்தான் நம்ம ஞான ஒளி கோயிலை கட்டியிருக்கோம். குப்பையை கொஞ்சமாக போட்டால் எடுத்துடலாம், குவிச்சிக்கிட்டே இருந்தால் புல்டோசர் வேணும் தானே. நம்மக்கிட்ட ஜேசிபியோட புல்டோசரும் இருக்குது. வாங்க கபாலத்தை ஓப்பன் பண்ணி புல்டோசர் யூஸ் பண்ணி மொத்த குப்பையும் எடுத்துருவோம். கண்டிகையில் தான் இருக்க, எல்லாத்துக்கும் தீர்வு இருக்கே, வாங்க.
எங்கள் வாழ்க்கையில வர பிரச்சனைகளுக்கு மூல காரணமே அந்த குப்பை தான். தினசரி நாங்கள் அதை அப்பப்போ கிளியரன்ஸ் பண்ணியிருந்தா இன்னைக்கு நாங்கள் தெளிவாக இருந்திருப்போம். ஆனால் இந்த குப்பையை க்ளீன் பண்ணாமல் நாங்கள் மறந்துட்டோம். இந்த வார சிந்தனை உண்மையிலேயே ரொம்ப அற்புதமாக இருந்தது. ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததாக வழக்கம் போல் ஆசிரம தகவலை தான் வாரம் வாரம் நீங்கள் பேசிட்டு வருவீங்க. ஆனால் மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கொஞ்சம் நம்ம தியான மையங்கள்ல நடக்கக்கூடிய அந்த சுவாரஸ்யங்களை பத்தி பேசினா இன்னும் எல்லாருக்குமே நல்லா தெரியுமே அப்படின்னு கேட்குறாங்க சார். அதனால அவங்க வேண்டுகோளுக்காக இப்ப நம்ம தியான மையத்தில் நடக்கக்கூடிய அந்த அதிசயங்களை, அந்த செய்திகளை எங்களுக்கு கொடுங்க சார்.
சென்னையில் இருக்கிற நங்கநல்லூர் Annai மையத்தில் ஒரு அன்பர் தன்னுடைய அண்ணன் மகள் அமெரிக்காவில் திருமணமாகி வசித்து வர்ற ஒரு குழந்தை, ஏழு வருஷமாக குழந்தை இல்லை. அங்கே நம்ம மையத்தில் இருக்கிற சேவை என்பர்கள் தென்னம்பூ வாங்கி அன்னைக்கு சமர்ப்பணம் பண்ணுங்க, நிச்சயமாக குழந்தை பிறக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த அன்பரும் தன்னோட அண்ணன் பொண்ணுக்காக வாங்கி வச்சுருக்காங்க. ஏழாவது மாதத்திலே அவங்களுடைய அண்ணன் பொண்ணு கன்சீவ் ஆகி கர்ப்பம் தரிச்சிட்டாங்க. குழந்தை ஏழு வருஷமாக இல்லை, தென்னம்பூ வச்சு ஏழாவது மாதத்திலே கன்சீவ் ஆகிட்டாங்க. கன்சீவான ஏழாவது நாள் அமெரிக்காவிலிருந்து அந்த குழந்தை சென்னைக்கு வந்துடுத்து. சென்னையில் தான் குழந்தையே பிறந்தது. என்ன குழந்தை பிறந்தது? பெண் குழந்தை பிறந்தது. பெண் குழந்தைன்னா யார்? Annai தான் பிறந்தது. ஏன் பெண் குழந்தை பிறந்தது? பெண் குழந்தை தான் வேணும்னு வேண்டியிருக்காங்க, அதனால பிறந்தது. வழக்கமாக சிசேரியனில் தானே பிறக்கணும். அன்னையை வேண்டின்னு பிறந்தா நார்மலாக தானே பிறக்கும், அது எப்படி சிசேரியனில் பிறக்கும்? இதுதானே விந்தை, இதுதானே அற்புதம். ஏழாண்டு இல்லாத குழந்தை தென்னம்பூ வைத்து வேண்டியவுடன் ஏழாவது மாதத்திலே கர்ப்பம் தரித்து ஏழாவது மாதத்திலேயே சென்னைக்கு வந்து பிரசவத்தை நார்மலாக்கி அன்னையே பெண் குழந்தையாக பிறந்து அந்த அன்பரை திக்குமுக்காட செய்த அன்னையின் அதிசயத்தை என்னவென்று சொல்வது? Annai தன் அத்தை மூலமாகவும் செயல்படுவார். இதுதான் நம்ம தியான மையத்தில் நடந்த அற்புதம். ஆசிரம தகவலோடு இனி வருங்காலத்தில் நம் மையங்களில் நடக்கிற பல அற்புதங்களையும் சேர்த்தே சொல்லலாம். அடுத்த வாரமும் இருக்கிறது, அடுத்தடுத்த வாரங்களும் இருக்கிறது. இனி ஒவ்வொரு தியான மையங்களிலும் நடந்த அதிசயங்களை பார்ப்போம். இடையிடையிலே ஆசிரம தகவலையும் பார்ப்போம். இன்னும் எண்ணற்ற அற்புதங்களை வாரந்தோறும் பார்ப்போம்.
இந்த வாரம் ஆசிரம தகவல் போலவே நம்ம தியான மையங்கள்ல நடக்கக்கூடிய தகவலும் எங்களுக்கு வந்து ரொம்ப சுவாரஸ்யமா இருந்ததுங்க சார். ஏழு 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 அந்த ட்ரிபிள் செவன் அருமையான ஒரு மேஜிக் சார். உண்மையிலேயே ஒரு ஏழு வருஷமா இல்லாத ஒரு குழந்தை ஒரு பெண்மணிக்கு பிறக்குது அப்படின்னா அதனுடைய டெலிவரியில எவ்வளவு கஷ்டம் இருக்கும் அப்படின்றது பெண்களால உணர முடியும். ஆனா அந்த அது வந்து நார்மல் டெலிவரியா பிறந்திருக்கு அந்த குழந்தை. அது நம்ம அன்னையினுடைய மிராக்கல் தாங்க சார். நம்ம Annai இருக்கும்போது குறை ஒன்றும் இல்லைன்றதுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய உதாரணம். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
गतिस्त्वं गतिस्त्वं त्वमेका भवानी। गतिस्त्वं गतिस्त्वं त्वमेका भवानी।
गतिस्त्वं गतिस्त्वं त्वमेका भवानी। गतिस्त्वं गतिस्त्वं त्वमेका भवानी। न तातो न माता न बन्धुर्न दाता न पुत्रो न पुत्री न भृत्यो न भर्ता। न जाया न विद्या न वृत्तिर्ममैव गतिस्त्वं गतिस्त्वं त्वमेका भवानी। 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 भवाब्धावपारे महादुःखभीरु पपात प्रकामी प्रलोभी प्रमत्त। कुसंसारपाशप्रबद्धः सदाहं गतिस्त्वं गतिस्त्वं त्वमेका भवानी। गतिस्त्वं गतिस्त्वं त्वमेका भवानी। गतिस्त्वं गतिस्त्वं त्वमेका भवानी। गतिस्त्वं गतिस्त्वं त्वमेका भवानी। गतिस्त्वं गतिस्त्वं त्वमेका भवानी।